Welcome to my channel அறிவோம் ஆன்மீகம். இன்னைக்கு நம்ம சேனல்ல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, ஒரு முக்கியமான மந்திரம். இது கண்டிப்பா இதுவரைக்கும் நம்ம சேனல்ல வந்த மந்திரத்தை தாண்டி ஒரு சிறப்பான மந்திரம். கண்டிப்பா இது எல்லாருக்குமே உபயோகமா இருக்கும்னு நான் நம்புறேன். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அப்படி என்ன மந்திரம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்பீங்க. குழந்தை வரம் தரக்கூடிய சந்தான கோபால மந்திரத்தை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பதிவுல பார்க்க போறோம். பார்க்கலாமா? ஒருவர் எத்தனை விதமான செல்வங்கள் வச்சிருந்தாலும் அவங்கள்ட்ட குழந்தை செல்வம் இல்லை அப்படின்னா பிறவி பயன் அப்படின்றது ஒண்ணு கிட்டாதுன்னு சொல்லுவாங்க. திருமணமான ஒவ்வொரு தம்பதிக்கும் திருமணம் ஆன நாள்ல இருந்து தங்களுக்கு ஒரு வாரிசு வரணும் அப்படின்ற ஒரு கனவு காண்பது இயற்கை தான். அந்த கனவு நனவாகி அவங்க கையில பிள்ளை வரும்போது கிடைக்கிற மகிழ்ச்சிக்கு அளவே கிடையாது. சாஸ்திரங்களும் புத்திரபாக்கியத்தோட பெருமைகளை நிறைய சொல்லுது. நீண்ட நாட்களா குழந்தை வேண்டி காத்திருக்கும் பெண்கள் ஏதாவது ஒரு குழந்தை தன்னை அம்மான்னு கூப்பிடாதா அப்படின்ற கனவு, ஏக்கம் எல்லாம் நிறைய இருக்கும். அந்த கனவு ஏக்கத்துக்காக ஒரு மந்திரத்தை பத்தி தான் நம்ம பதிவுல பார்க்க போறோம். சந்தான கோபால மந்திரம். குழந்தை கண்ணனை நினைச்சு வழிபடக்கூடிய இந்த மந்திரத்தை தான் நம்ம பார்க்க போறோம். பதிவுல மந்திரம் வருது, பார்த்து எழுதி வச்சுக்கோங்க. எழுதி வச்சுக்கிட்டு நீங்க எப்படி சொல்லணும்னு நான் சொல்றேன், அதுபடி சொல்லிட்டு வாங்க. கண்டிப்பா உங்களுக்கு அது உங்களுக்கு குழந்தை வரம் கண்டிப்பா கொடுப்பாங்க. அது மட்டும் இல்ல, ஒரு சில கோயில்ல இதுக்காகவே பிரத்யேகமா சந்தான கோபால பூஜைகள் புனஸ்காரங்கள்லாம் நடக்குது. அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. மந்திரம் பதிவுல வந்துட்டு இருக்கு, பார்த்து எழுதி வச்சுக்கோங்க. பௌர்ணமி நாட்கள்ல திருவோணம், சுவாதி, ரேவதி, புனர்பூசம் ஆகிய நாட்களை தொடர்ந்து 3 மாதங்கள் ஏதேனும் ஒரு தினத்துல தம்பதி சமேதரா கோயிலுக்கு போயிட்டு வழிபட்டு இந்த மந்திரத்தை சொல்லிட்டு வாங்க. கண்டிப்பா உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். செய்வீங்க தானே? பதிவுல மந்திரம் வருது, பார்த்து எழுதி வச்சுக்கோங்க. உங்களை அனைவருக்கும் சந்தான பிராப்தி வரணும் அப்படின்றது தான் என்னோட ஆசை. பதிவுல வரக்கூடிய மந்திரத்தை பார்த்து எழுதி வச்சுக்கோங்க. எழுதி வச்சுக்கிட்டு குழந்தை கண்ணனை நினைச்சு சந்தான கோபால சன்னதிக்கு சென்று இந்த மந்திரத்தை சொல்லிட்டு வாங்க. உங்களுக்கு கண்டிப்பா குழந்தை வரம் கிடைக்கும்.
சொல்லிட்டு வருவீங்க தானே? மந்திரத்தை பார்த்து எழுதி வச்சுக்கோங்க. கண்டிப்பா கோயிலுக்கு போயிட்டு வாங்க. ஜாதகத்துல என்ன தோஷமா இருந்தாலும் சரி, உடம்புல என்ன குறை இருந்தாலும் சரி, குழந்தை கண்ணனை நினைச்சு இந்த மந்திரத்தை சொல்லிட்டு வாங்க. தம்பதிகள் இருவரும் கண்டிப்பா உங்களுக்கு குழந்தை வரம் கிடைக்கும். நம்பிக்கையோட சொல்லுங்க. வாழ்க வளமுடன். பதிவு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.